வணக்கம். இந்திய ராணுவத்தின் கிழக்கு கட்டளையின் பாகமாக திரிசக்தி ராணுவ பயிற்சி சிலிகுரி பிராந்தியத்தில் நடத்தப்பட்டுள்ளது. கிழக்கு கட்டளையின் பாகமாக உள்ள திரிசக்தி சிலிகுரி சுக்னாவை தலைமையிடமாக கொண்ட இந்தியாவின் ஒரு ராணுவ பிரிவாகும். இப்போது நடந்துள்ள இந்த ராணுவ ஒத்திகை மிக முக்கியமான ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ராணுவ ஒத்திகைக்கு கொடுக்கப்பட்ட பெயர் தீஸ்ட பிரகார் என்பதாகும். இந்தியாவின் தீஸ்ட ஃபீல்டு என்பது மேற்கு வங்கத்தில் உள்ள ஒரு ஃபயரிங் ரேஞ்ச் ஆகும். siliguri corridor பகுதியில் அமைந்துள்ளது. அங்கு இப்போது இந்திய ராணுவம் நடத்திய ராணுவ பயிற்சி நிகழ்ச்சிகள் எதிர்காலத்தை சார்ந்து நடத்தப்பட்டுள்ளவையாகும். அதாவது அடுத்த தலைமுறை போர் நடக்கும்போது நவீன தொழில்நுட்பங்கள், செயற்கை நுண்ணறிவு, ரோபோக்கள் போன்றவற்றை உள்ளடக்கிய போரை எவ்வாறு நடத்துவது என்பதை விளக்கும் வகையிலான ஒரு பயிற்சி போர் நடந்துள்ளது. இப்போது மிக விரைவாக நதிகளில் பாலங்கள் கட்டி திடீரென டாங்குகள் மற்றும் இராணுவ வாகனங்களின் இயக்கத்தை சாத்தியமாக்குவது, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் செயல்படும் ரோபோக்களின் உதவி, நவீன ஆயுதங்கள், கவச்ச வாகனங்கள், டாங்குகள் போன்ற அனைத்தும் மிக மேம்பட்ட அமைப்புகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு பிரம்மாண்டமான இராணுவ பயிற்சி இப்போது நடந்துள்ளது. சிலிகுரி கோரிடோரின் முக்கியத்துவம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்தியாவின் மிகவும் குறுகலான, மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாகும் siliguri corridor. இந்த siliguri corridor தான் நம்மை வடகிழக்கு மாநிலங்களுடன் இணைக்கிறது. வங்கதேசிகள் எப்போதுமே சிலிகுரி கோரிடோரை கைப்பற்றுவோம், வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவோம், அது இது என்று சொல்லிக் கொண்டிருப்பது தெரியும். முன்பு நாம் இரண்டு நாடுகளுடன் மற்றும் உள்நாட்டு எதிரிகளுடனான போரை எதிர்பார்த்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தோம். ஆனால் இனிமேல் நாம் மூன்று நாடுகளுடன் ஒரே நேரத்தில் போர் செய்ய வேண்டிய நிலை ஏற்படக்கூடும் என்பது இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். இப்போது பாகிஸ்தான் தோல்வி அடைந்துள்ளது என்றாலும் பாகிஸ்தான் இத்தோடு முழுமையாக முடிந்துவிடவில்லை, அல்லது இனி பாகிஸ்தான் அதிக அகந்தை காட்டாது என்று நம்மால் சொல்ல முடியாது. திட்டவட்டமாக பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை தூண்டிவிடும் மற்ற சக்திகள் உள்ளன. இந்தியா இதுபோலவே அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள் முன்னேறி சென்றால் உலகில் யாராலும் தடுக்க முடியாத ஒரு முக்கிய சக்தியாக மாறும் என்ற மதிப்பீடுகள் பொதுவாகவே உள்ளன. பாகிஸ்தான் மற்றும் சீனா மட்டுமல்ல, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கூட கொள்கை அளவில் இந்தியாவின் இந்த அதிர்ச்சி தரும் வளர்ச்சியைக் கண்டு பயப்படுகின்றன. அதாவது ஒரு புதிய சக்தியை ஏற்றுக்கொள்ள அந்த நாடுகளால் முடியவில்லை என்பதும் ஒரு முக்கியமான காரணமாகும். எனவே எப்படியாவது இந்தியாவை போருக்குள் இழுக்க பல சக்திகள் விரும்புகின்றன. அவர்களால் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தான் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசமாகும். சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஜிடிபி அளவு பாகிஸ்தான் என்ற நாட்டின் ஜிடிபியை தொட்டுள்ளது. தமிழகம் பாகிஸ்தானை விட அதிக ஜிடிபி கொண்ட ஒரு மாநிலமாக இருக்கிறது. ஏற்கனவே மகாராஷ்டிரா பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை விட அதிக ஜிடிபி கொண்ட மாநிலமாக மாறிவிட்டது. அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியாவின் மூன்றோ நான்கோ மாநிலங்கள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபி கொண்ட மாநிலங்களாக மாறும். இந்த ஆண்டே இந்தியா ஜப்பானை முந்தி நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறும். இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க குறைந்தது இரண்டாயிரத்து ஐம்பதில் இந்தியா அடையும் என்று சொல்லப்படும் அல்லது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் அடையும் என்று சொல்லப்படும் வளர்ந்த பாரதத்தை ஒரு பத்தோ இருபதோ ஆண்டுகள் தள்ளி போட முடியுமா என்று உலகின் தற்போதைய முக்கிய நாடுகள் விரும்புகின்றன. இப்போது பல நாடுகளுக்கு பலவிதமான ஆர்வங்கள் உள்ளன. எனவே அதற்காக வங்கதேசம் போன்ற ஒரு நாட்டை பயன்படுத்தி இந்தியாவுடன் போர் உருவாக்க அவர்கள் முயற்சி செய்யக்கூடும். அல்லது நாளை சீனாவே கூட தொடங்கி வைக்கும். அதன் பக்கத்தில் வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானும் சேர்ந்து மூன்று நாடுகளும் ஒரே நேரத்தில் இந்தியாவுக்கு எதிராக ஒரு போருக்கு வரும் சாத்தியமும் உள்ளது. எனவே அனைத்து வகையான சூழ்நிலைகளையும் சமாளிப்பதற்கான தயாரெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறது பாரதம். சமீபத்தில் தனியார் நிறுவனங்களையும் பாதுகாப்புத் துறையில் ஈடுபடுத்தியுள்ள இந்திய அரசின் நடவடிக்கை மிகவும் சிறப்பிற்குரியதாகும். காரணம், நம்மிடம் ஆயுதங்கள் இருந்தால் மட்டும் போதாது, அவற்றை பெருமளவில் உற்பத்தி செய்யும் திறனும் இருக்க வேண்டும். பிரம்மோஸ் ஏவுகணைகளை நாம் பெருமளவில் உற்பத்தி செய்தால் மட்டுமே ஒரு பெரிய போரில் அவற்றை அதிக அளவில் பயன்படுத்த முடியும். நாம் பதினைந்து ஏவுகணைகளை பயன்படுத்தி பாகிஸ்தானில் இத்தனை அழிவுகளை ஏற்படுத்தி உள்ளோம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த பதினைந்து என்பதை பதினைந்தாயிரமாகவோ அல்லது இருபத்தைந்தாயிரமாகவோ பயன்படுத்த வேண்டிய நிலை வந்தாலும் பயன்படுத்தக்கூடிய அளவு படைக்கலங்கள் நம் கையில் இருக்க வேண்டும். அந்த அளவு ஆயுதங்களை பெருமளவில் உற்பத்தி செய்து வைத்திருந்தால்தான் எதிரிகள் நம்மிடம் அதிகம் பயப்படுவார்கள். குறிப்பாக மூன்று நாடுகளுடனும் ஒரே நேரத்தில் போர் தொடுக்க வேண்டிய நிலை வந்தால் அதனால் இந்தியா எல்லா வகையிலும் தயாராகி வருகிறது. காரணம், இந்தியாவுக்கு புரிந்திருக்கிறது எந்த விதத்திலும் நம்மை தகர்ப்பதற்காக எதிரிகள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் என்பது. மேலும் வங்கதேசத்திற்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கும். காரணம், வங்கதேசிகள் பலர் சொல்கிறார்கள் சிலிகுரி கோரிடோரை கைப்பற்ற வேண்டும், மற்றவற்றை கைப்பற்ற வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம். தீபாவளி பாகிஸ்தானில் முன்கூட்டியே நடந்ததை அவர்கள் வேடிக்கை பார்த்திருப்பார்கள் என்று நம்புகிறோம். இதுவும் அவர்களுக்கான முன்னெச்சரிக்கையாகவும் இந்த இராணுவ ஒத்திகை நடத்தப்பட்டிருக்கலாம். ஜெய்ஹிந்த்.